Hi, good morning to all. This is Senthilkumar from Kallakurichi. November 1, 2020 current affairs news பேப்பரில் வந்த முக்கியமான நியூஸு, காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்ஸ்க்காக ஒரு சின்ன வீடியோ டிஸ்கஷன் மாதிரி. So moving on to the news. First one, sea plane service, கடல் விமான சேவை. ஸோ நேற்றுக்கு டிவி நியூஸில் இது அடிக்கடி வந்தது. அக்டோபர் 31 சர்தார் வல்லபாய் பட்டேலோட பிறந்த தினம். நேற்றுக்கு குஜராத்துக்கு போயிருந்தார் நம்ம பிரதமர் மோடி அவர்கள். ஸோ அங்கே போய் இந்தியாவின் முதல் கடல் விமான சேவையை அறிமுகப்படுத்தி வச்சார். இந்தியாவின் முதல் கடல் விமான சேவையை அறிமுகப்படுத்தி வச்சார். ஸோ எங்கே இருந்து அப்படின்னா கேவடியா அப்படிங்கிற இடத்துலேருந்து சபர்மதி ஆசிரமத்துக்கு வரைக்குமே வந்து அகமதாபாத், ரெண்டுமே குஜராத்தில் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ சபர்மதி ஆசிரமம். இதில் தெரிஞ்சிக்க வேண்டியது, அந்த இடத்த விட இந்தியாவின் முதல் கடல் விமான சேவை எந்த மாநிலத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டது? கண்டிப்பாக ஆப்ஷன் ஏ பியில் வந்து கோவா, கேரளா கண்டிப்பாக வைப்பாங்க. ஏன்னா டூரிசம் ரிலேட்டடுக்காக கோவா, கேரளா இருக்கும். ஆனால் கரெக்ட் ஆன்சர் வந்து குஜராத். இந்தியாவின் முதல் கடல் விமான சேவை எங்கே அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னா அது வந்து குஜராத், அகமதாபாத்தில். Moving on to the next one, Aarambh 2020, ஆரம்பம் 2020. ஸோ இது என்ன அப்படின்னா முசோரியில் இருக்கிற லால் பகதூர் சாஸ்திரி, ஓகேங்களா, முசோரியில் இருக்கிற Lal Bahadur Shastri national administration institute, ஓகேங்களா, நேஷ்னல் அட்மினிஸ்ட்ரேஷன் இன்ஸ்டியூட். அங்கே வந்து ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் எக்ஸாம்லாம் பாஸ் பண்ணவங்களுக்கு ட்ரைனிங் தருவாங்க. அந்த ஆஃபீஸர்ஸ் கிட்ட பிரதமர் வந்து வீடியோ கான்ஃபரன்சிங் மூலமாக நேற்று குஜராத்லேருந்து உரையாடினார். ஓகேங்களா? இந்த ஸ்கீம் வந்து 2019 ஸ்டார்ட் பண்ணாங்க. 2019 ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ எக்ஸாம் எழுதி இன்டர்வியூலாம் முடிச்சுட்டு செலக்ட் ஆகிட்டு ட்ரைனிங் தருவாங்க அங்கே. அந்த ட்ரைனிங் முடிஞ்சதுக்கப்புறம் தான் எந்த இந்தியாவில் எந்த டிஸ்ட்ரிக்ட்டுக்கு ஐஏஎஸ் அவங்க போகிறாங்க, ஐபிஎஸ் அவங்கள எங்கே அப்பாயிண்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத முடிவு பண்ணுவாங்க. ஸோ அந்த பயிற்சியில் இருக்கிற ஆஃபீஸர்ஸ் கூட, அந்த ட்ரைனிங்கில் இருக்கிற ஆஃபீஸர்ஸ் கூட பிரதமர் கலந்துரையாடுறதுக்கு பேர் தான் ஆரம்பம் அப்படிங்கிற ஸ்கீம். இது இந்த இன்ஸ்டியூட்னால 2019 முதல் தடவை ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்போ நேராக போய் பேசினார். ஸோ இது பேண்டமிக் சுச்சுவேஷன், கொரோனா அப்படின்றதுனால விர்ச்சுவல் வீடியோ கான்ஃபரன்சிங் மூலமாக பிரதமர் வந்து ஆரம்பம் 2020 என்பது அப்படின்னா சிவில் ஐஏஎஸ், ஐபிஎஸ் அப்படி ஆப்ஷனில் வந்து தமிழில் சொல்லணும்னா இந்திய சிவில் சர்வீஸ் ஓகேங்களா? அந்த அதிகாரிகளுடன் பிரதமர் கலந்துரையாடுறது தான் ஆரம்பம் அப்படிங்கிறது. ஸோ 2019 தான் இந்த ஸ்கீம் வந்து முத முதல்ல ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ பிரதமர் பேசுகிறப்ப என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, உள்நாட்டு தயாரிப்புகளை வந்து ஊக்குவிக்கணும். நீங்கள் வந்து ஒரு மாவட்ட கலெக்டரானாலும் சரி, இல்லை ஐபிஎஸ் அந்த மாதிரி போஸ்ட்டுக்கு போனாலும் நம்மளுடைய உள்நாட்டில் தயாரிக்கிற பொருட்களை ஊக்குவிக்கிறதுக்கு உங்களால் முடிஞ்சதை நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்னு பிரதமர் சொல்லியிருக்காரு. வோக்கல் ஃபார் லோக்கல், ஓகேங்களா? வோக்கல் அப்படின்னா உன்னுடைய வாய்ஸ், லோக்கல் அப்படின்னா உள்ளூர். வோக்கல் ஃபார் லோக்கல் அப்படிங்கிற பிரதமர் வந்து அவங்ககிட்ட கேட்டிருக்கிறாங்க. ஸோ ஆரம்பம் அப்படிங்கிறது 2019 லால் பகதூர் சாஸ்திரி இன்ஸ்டியூட் முசோரியில் இருக்குது, அங்கே ஸ்டார்ட் பண்ணது தான். Moving on to the next one, நட்சத்திர பேச்சாளர், ஸ்டார் கேம்பெயினர். ஒவ்வொரு கட்சிக்குமே வந்து ஒரு நட்சத்திர பேச்சாளர் இருப்பாங்க. இந்த எலெக்ஷன் டைமில் பார்த்தோம் அப்படின்னா நட்சத்திர பேச்சாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டுலாம் இருப்பாங்க. அதை வந்து கட்சிக்காரங்க அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. அதுக்கு எந்த விதமான க்ரைட்டீரியாவும் இவங்க தான் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க நட்சத்திர பேச்சாளராக இருக்கணும் அப்படிங்கிறது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தெல்லாம் எதுவும் இல்லை. ஸோ அந்த கட்சி வந்து முடிவு பண்ணி யாருக்கு நட்சத்திர பேச்சாளர் அப்படிங்கிறது அந்தஸ்து தரணுமோ அவங்க தரலாம். ஸோ சமீபத்தில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த கமல்நாத், அதாவது முன்னாள் மத்திய பிரதேச முதலமைச்சர், அவர் வந்து காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு நட்சத்திர பேச்சாளராக இருந்தார். இந்திய தேர்தல் ஆணையம் வந்து அவருக்கு தந்த அந்த நட்சத்திர பேச்சாளர் அந்தஸ்தை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. அவங்க சொன்ன ரீசன் என்ன அப்படின்னா, அவர் வந்து தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறிக்கிட்டே இருக்கிறாரு, நாங்கள் ரிப்பீட்டட் வார்னிங் தந்துமே அவர் வந்து மீறிக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு. ஸோ இதை எதிர்த்து வந்து காங்கிரஸ் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதை எதிர்த்து வந்து காங்கிரஸ் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. அவர் கொஞ்சம் அந்த ஒரு உமன் கேம்பெயின், உமனை பற்றி ஒரு விஷயம் ரொம்ப தப்பாக பேசினார். அது நம்மளால் இப்போ சொல்லக்கூட முடியாது அது. ஸோ இன்கேஸ் அவர் உண்மையிலுமே அப்படி பேசினாரா, இல்லை மீடியா அந்த அளவுக்கு பிரித்து சொல்கிறாங்களா அப்படிங்கிறதும் கண்டுபிடிக்க முடியல. ஸோ நட்சத்திர பேச்சாளர் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க இந்திய தேர்தல் ஆணையம் முடிவு பண்ணாது. அந்த கட்சி வந்து முடிவு பண்ணி இவங்க இந்த கட்சிக்கு நட்சத்திர பேச்சாளர் அப்படின்னா தேர்தல் ஆணையம் அவங்களுக்கு சொல்லும். ஸோ இந்த நட்சத்திர பேச்சாளரோட ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, இந்த தேர்தலுக்காக செலவினங்கள் பண்ணுறாங்கல்ல, இப்போ அந்த கேண்டிடேட், இப்போ ஒரு தொகுதியில் ஒரு ஏபிசி அப்படிங்கிற ஒரு தொகுதி, ஓகேங்களா, அந்த தொகுதியில் ஒரு கேண்டிடேட் நிற்கிறாருன்னா அவர் நட்சத்திர பேச்சாளரை கூப்பிட்டு வந்து பேச வைக்கிறார் அப்படின்னா அந்த நட்சத்திர பேச்சாளர் வர்ற செலவு வந்து அந்த தொகுதி வேட்பாளரை சேராது. ஓகேங்களா? இப்போ தொகுதி வேட்பாளரை சேராது. அதுவே இல்லாமல் நட்சத்திர வேட்பாளர் இல்லாத பட்சத்தில் ஒருத்தவங்களை கூப்பிட்டு வந்து அந்த தொகுதி வேட்பாளர் பேச வச்சார் அப்படின்னா அந்த பேச்சாளர் வர்ற செலவு, அவர் தங்குறது, இந்த செலவு எல்லாமே வந்து அந்த வேட்பாளர் செலவில் சேர்ந்துடும். ஸோ ஒவ்வொரு வேட்பாளர் இவ்வளோ தான் செலவு பண்ணணும்னு சொல்லிட்டு இந்திய தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்குது. ஆனால் கண்டிப்பாக அப்படி யாரும் செலவு பண்ணுறது இல்லைங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ நட்சத்திர பேச்சாளரோட மிகப்பெரிய அட்வான்டேஜ் இது ஒன்று. அதே மாதிரி ஒரு கட்சிக்கு இவ்வளோதான் நட்சத்திர பேச்சாளர் இருக்கணும், தேசிய கட்சிக்கு, மாநில கட்சிகளுக்கு, அங்கீகரிக்கப்பட்டது கட்சிகளுக்கு இவ்வளோதான் நட்சத்திர பேச்சாளர் இருக்கணும் அப்படிங்கிறது இந்திய தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்குது. ஸோ இந்திய அரசியலமைப்பில் நட்சத்திர பேச்சாளர்கள் அப்படிங்கிறதுலாம் எதுவும் அவங்களுக்கு இவங்க தான் நட்சத்திர பேச்சாளராக இருக்கணும் அப்படிங்கிறது எந்த ஒரு சட்டமும் இல்லை. அது வந்து முழுக்க முழுக்க கட்சி வந்து எப்படி வேணால் அவங்க வச்சுக்கலாம். மோஸ்ட்லி என்ன அப்படின்னா கட்சியில் ரொம்ப பாப்புலராக இருக்கிறவங்க, அந்த கம்யூனிட்டி பேஸ் பண்ணி இருக்கிறவங்க, அந்த மாதிரி இல்லை அவங்க வந்து க்ரௌட் புல்லிங், ஐ மீன் அவங்க பேசுகிற பேச்சுக்கான கூட்டத்தை கூட்ட முடியும் அப்படின்னா அந்த மாதிரி ஒரு ஃபேஸஸை தான் வந்து எல்லா கட்சியுமே வந்து நட்சத்திர பேச்சாளராக அறிவிப்பாங்க. ஸோ மத்திய பிரதேசில் பைபோல் நடந்துகிட்ருக்கு, ஓகேங்களா? இடைத்தேர்தல்கள் நடக்குது, பை எலெக்ஷன். ஸோ அதில் வந்து காங்கிரஸ் கட்சிக்கு நட்சத்திர பேச்சாளராக முன்னாள் காங்கிரஸ் மத்திய பிரதேச முன்னாள் முதலமைச்சர் கமல்நாத் இருந்தார். அவர் அடிக்கடி தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அடிக்கடி மீறுறார் அப்படின்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக இந்திய தேர்தல் ஆணையம் அவருக்கு தந்திருந்த அந்த நட்சத்திர பேச்சாளர் அந்தஸ்தை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. ஸோ இதை எதிர்த்து காங்கிரஸ் வந்து கோர்ட்டுக்கு போயிருக்கு. ஸோ ஒரு சில வரிகள், ஒன் லைனஸ். ஸோ பிலிப்பைன்ஸ் நாட்டில் வந்து கோனி அப்படிங்கிற புயல் வந்து தாக்கியிருக்கு. ஸோ அதனால் கிட்டத்தட்ட நிறையா மக்களை பிலிப்பைன்ஸ் அரசாங்கம் வந்து வெளியேற்றிருக்காங்க. ஸோ அந்த இடத்துல வந்து சைக்ளோன் சொல்ல மாட்டாங்க, டைஃபூன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கோனி வந்து ஒரு சூப்பர் டைஃபூன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மிகப்பெரிய சேதாரத்தை உண்டாக்கும் அப்படின்றதுக்காக பல லட்சம் மக்களை வந்து பத்திரமான இடத்துக்கு அவங்க பாதுகாப்பாக அழைச்சிட்டு போயிருக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி நவம்பர் 1 இந்தியாவில் நிறையாவோட மாநிலங்களோட நாள், மாநிலங்களின் பிறந்த நாள் அப்படின்னு சொல்லலாம், ஸ்டேட்ஹுட் டே. ஸோ ஆந்திர பிரதேஷ் உருவான தினம் நவம்பர் 1, 56. சத்தீஸ்கர் நவம்பர் 1, 2000. ஹரியானா நவம்பர் 1, 66. கர்நாடகா நவம்பர் 1, 56. கேரளா நவம்பர் 1, 56. மத்திய பிரதேசம் நவம்பர் 1, 50. And Tamil Nadu நவம்பர் 1, 56. ஸோ தமிழ்நாட்டில் இருந்து தான் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா இது எல்லாமே உங்களுக்கு பிரிஞ்சு போச்சு, ஓகேங்களா? ஸோ டேட் பாருங்கள், நவம்பர் 1, 56 தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா இது எல்லாமே வந்து நவம்பர் 1, 1956 இருக்கும் உங்களுக்கு.
ஸோ இது வந்து ஸ்டேட்ஹுட் டே அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்நாடு வந்து தமிழ்நாடு நாள் அப்படின்னு சொல்லி தனியாக கொண்டாடுறாங்க இன்னைக்கு நவம்பர் 1. ஸோ இந்தியாவில் கடைசியாக ஃபார்ம் ஆன ஸ்டேட் வந்து தெலுங்கானா. ஓகேங்களா? தெலுங்கானா தான் இந்தியாவில் கடைசியாக ஃபார்ம் ஆன ஸ்டேட்டு. ஸோ ஜூன் 2014 அந்த ஸ்டேட் ஃபார்ம் ஆச்சு. ஜூன் 2014 அந்த ஸ்டேட்டு ஃபார்ம் ஆச்சு. ஸோ இந்த இந்தியாவில் இருக்கிற மாநிலங்கள் உருவாகிறதுக்கெல்லாம் வந்து நிறையா கமிஷன்ஸ்லாம் போட்டாங்க. அதில் ஒரு சில கமிஷன்ஸ் மட்டும் நான் கமிட்டி குழுக்கள் சொல்கிறேன். தார் குழு, ஜேவிபி குழு அப்படின்னு சொல்கிறது. ஜேவிபி அப்படிங்கிறது ஜவஹர்லால் நேரு, வல்லபாய் பட்டேல் அண்டு பட்டாபி சீதாராமையர். ஜவஹர்லால் நேரு, வல்லபாய் பட்டேல் அண்டு பட்டாபி சீதாராமையர் குழு. அப்புறம் ஃபாசல் அலி குழு. இந்த 3 குழு தான் வந்து இந்தியாவின் மாநிலங்களை பிரிக்கிறத பற்றியெல்லாம் ஆராய்ஞ்சது. ஸோ அதுக்கப்புறம் இந்தியாவின் முதல் உள்துறை அமைச்சர் ஹோம் மினிஸ்டர் சர்தார் வல்லபாய் பட்டேல் வந்து பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸ் ராஜாங்க மாகாணங்களை எல்லாத்தையுமே வந்து இந்தியாவோட இணைக்கிறதுக்கு அவர் பாடுபட்டதுனால தான் அவரை வந்து அயன் மேன் ஆஃப் இந்தியா அப்படிங்கிறது நாம் கூப்பிடுறோம். இந்தியாவின் இரும்பு மனிதர் அப்படிங்கிறது சொல்லுவோம். ஸோ அக்டோபர் 1953 வந்து மொழி வாரியாக பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அரசாங்கத்துக்கு வந்து தள்ளப்பட்டது. ஸோ அப்போ வந்து பொட்டி ஸ்ரீராமுலு அப்படின்னு சொல்லிட்டு தெலுங்கு பேசுகிறவங்கள வந்து மெட்ராஸ் மாகாணத்தை தனியாக பிரிக்கணும்னு சொல்லிட்டு அவர் உண்ணாவிரதம் இருந்து இறந்து போகிறார். அக்டோபர் 1953 அந்த பீரியடில் பொட்டி ஸ்ரீராமுலு அப்படிங்கிறவர். ஸோ இந்தியாவில் மொழி வாரியாக பிரிக்கப்பட்ட முதல் மாநிலம் வந்து ஆந்திர பிரதேசம். இந்தியாவில் மொழி வாரியாக பிரிக்கப்பட்ட முதல் மாநிலம் ஆந்திர பிரதேசம். அந்த ஆந்திர பிரதேசத்துலேருந்து தான் தெலுங்கானா தனியாக போகுது 2014. ஓகேங்களா? ஸோ மொழி வாரியாக பிரிக்கப்பட்ட முதல் மாநிலம் ஆந்திரா. அந்த ஆந்திராவிலிருந்து தான் 2014 தெலுங்கானா அப்படிங்கிறது தனி ஸ்டேட்டாக போகுது. ஆனால் முத முதல்ல அந்த குழுக்கள் தார் குழு, ஜேவிபி குழு அவங்கெல்லாம் இந்தியாவில் வந்து மொழி வாரியாக மாநிலங்களை பிரிக்கிறதுக்கு அவங்க ஒத்துக்கவே இல்லை. ஓகேங்களா? மொழி வாரியாக மாநிலங்களை பிரிக்கிறதுக்கு அவங்க ஒத்துக்கலை. இது வந்து இந்திய தேசத்துக்கே வந்து எதிரான சிந்தனையை தூண்டும் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. பட் 1953 வந்து நிறைய அஜிடேஷன்ஸ் நடந்து, போராட்டங்கள் நடந்து, உண்ணாவிரதம் இருந்து அவர் உயிர் நீத்து நிறைய கலவரம் நடந்ததுனால வேறு வழியே இல்லாமல் ஒத்துக்கிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் மெட்ராஸ் மாகாணத்துலேருந்து கர்நாடகா தனியாக, கேரளா தனியாக அப்படின்னு போச்சு. இப்போ தமிழ்நாடு. ஸோ மெட்ராஸ் மாகாணம் அப்படிங்கிறது பிரிட்டிஷ் காலத்தில் இப்போ இருக்கிற ஒடிசா பார்டர் வரைக்குமே வரும். ஓகேங்களா? இப்போ இருக்கிற ஒடிசா பார்டர் வரைக்குமே அது வந்து மெட்ராஸ் மாகாணம் அப்படின்றதான் சொல்லுவாங்க. ஸோ இன்னைக்கு தமிழ்நாடு நாள் நவம்பர் 1, 1956 அப்படிங்கிறது.
So with this I'm coming to an end for today's video session. Feedback and suggestions are always welcome. Thank you. Have a good day. Be safe.